யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் அரியாலை திருமகள் வீதி, கொழும்பு கொட்டாஞ்சேனை, சொய்சாபுரம், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி சுப்பிரமணியம் அவர்கள் 27/6/2024 வியாழக்கிழமை அன்று Canada வில் சிவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தங்கம்மா சுப்பிரமணியம் லக்ஷ்மி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, பசுபதி, பார்வதி, கண்மணி, நாகம்மா, கணபதி பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற திலகராணி மற்றும் தயாபரன் கண்ணன், கலாநிதி மகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், புஷ்பலதா மாதுமையாள் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அரவிந்த், அஷ்மிதா, டிலன், கவின், மொழி, ஷாலினி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.